வணக்கம். பணம், கேஷ், துட்டு, ரூபாய், மால், கரன்சி, டாலர், வேற என்னென்னவோ பேர், புதுசாக பேர் வச்சுப்பாங்க அவங்களுக்குள்ளவே. காந்திகிறாரா, பச்சை காய்கறா,
செய்க.
நோட்டு.
நோட்டு, அது சொல்லிட்டேன், துட்டு, நோட்டு. செல்வத்தோட இன்னொரு பரிமாணம். மனுஷன் கண்டுபிடிச்ச பெரிய ஒரு விஷயம் பணம். மனுஷனை அடிமையாக்குற ஒரு விஷயம் பணம். மனுஷன் மனுஷனா இல்லாம போனதுக்கு காரணமும் பணம். எந்த மிருகத்துக்கும் பணம் தேவையில்லை மனுஷனை தவிர. மனுஷன் பணம் இல்லைன்னா மனுஷனே இல்லை. எந்த மிருகத்துக்கும் இது வரைக்கும் 5 அறிவு வரைக்கும் பணம் தேவையில்லை. பணம் இல்லைன்னா மனுஷனே இல்லை. சுடுகாட்டுக்கு கூட போனா காசு, எங்க போனாலும் பணம் பணம் பணம். பணம் இல்லைன்னா போனோம் அப்படிலாம் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. உண்மை அது இல்லை, ஆனா அப்படிதான் இருக்குது வாழ்க்கை. பணம் அப்படின்னா என்ன, அது எங்கேருந்து அது பரிணாமிச்சது, அதை எப்படி நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறது, எப்படி அதை வாழ்க்கையில சேர்க்கறது, எவ்வளோ அதை சேர்க்கறது, எப்படி சேர்த்துக்கிறது, இல்லை அதை வந்து விலகிறது எப்படி, வேணுமா வேணாமா பணம், சரியா தவறா, அது என்னெல்லாம் இருக்குது, பணத்தை பத்தி என்ன நான் பேச முடியும்? நான் எனக்கு புரிஞ்சதான நான் பேசுறேன், நீங்க கூட
ஒரு நிமிஷம். வெளியே வண்டி ஏறி உட்காந்தா எனக்கு பணம் வேணும்டி, ஏதாவது ஒரு வழி பண்ணு, எனக்கு பணம் தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்தேன் வண்டியில். சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
இல்லை, அது வந்து as will God. கடவுளுக்கு யாருக்கெல்லாம் கடவுள் நேசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் உண்மையை வந்து விரும்புகிறாங்களோ அவர்களுக்கு அது கொடுக்கப்படுகிறது. Not only பணம் மட்டும் இல்லை, எல்லா விஷயமும் உங்களுக்கு தேவையான எதுவாக இருந்தாலும் தேவையை உருவாக்குறது அதுதான். இந்த சரீரம் அதுது, இந்த மனசு அதுது, இந்த மனசுல எழும்புற எண்ணமும் அதுது. ஆனால் எண்ணமே எழும்பாமல் இருக்கிற கலை மட்டும்தான் உங்களுது. ஏன்னா எண்ணம் உங்களுது இல்லை, சுற்றி இருக்கிற விஷயத்துலேருந்து வந்தது. உங்களுதாக இருந்ததுதானே உங்களுது. அது 1,00,000 எண்ணம் ஒரு மனுஷனுக்கு வருதுன்னா 10 எண்ணம் வந்து, மீதியெல்லாம் வந்து இல்லை, புறம்போக்கு எண்ணம் தான். அவனாண்டது இவனாண்டது பிச்சை வாங்குறது. இதில் வர அவன் வர சொல்லி கொடுத்துருப்பான். ஒரு ஒரு மாஸ்டர்கிட்ட பண்ண ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துருப்பான். ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம சொல்கிறோம், வணக்கம் பண்ண தோணும். நம்ம ஏன் அவனுக்கு வணக்கம் பண்ணணும்னு தோணும் ஒருத்தர் எண்ணம். அவன் என்னோட பெரியவன். கடவுள் புரிந்தால் வழியே நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது உங்கள் குற்றமும் இல்லை, நீங்கள் அவ்வளோதான், அது ஒன்றும் தப்பும் இல்லை. அது எங்கே போய் சேர்த்து எந்த நேரத்தில் போய் அது கலக்குதோ அதுவாக மாறிடும்.
1 கோடி எண்ணம் ஒரு மனுஷனுக்கு வருதுன்னா 10 எண்ணம் வந்து இல்லைன்னா எவ்வளோ அசிங்கம் இல்லை இது. எனக்கு தேவை என்னன்னு எனக்கு தெரியுது இல்லை. என் மேலே எனக்கு அக்கறை இல்லை, இந்த உலகத்து மேலே எனக்கு அக்கறை, அடுத்தவங்க மேலே எனக்கு அக்கறை, என் மேலே எனக்கு அக்கறை இல்லை. சுயத்தை கவனிக்கிறதே இல்லை. நான் யார் தெரிஞ்சது இல்லை. பணம் ஒரு கருவி. பணம் என்னை எப்படி பாதிக்குது, எனக்கு பணம் தேவையா இல்லையா, நான் ஒரு மனுஷன் இல்லையா, நான் ஆராய்ச்சி பண்ணியிருப்பேன்ல, எனக்கு பணம் தேவையா இல்லைன்னு நான் அதை உங்களை கூட ஷேர் பண்ணிப்பேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என் புரிதல் தப்பாக கூட இருக்கலாம், சரியாக கூட இருக்கலாம். நான் ஒன்றும் அப்படியே ஒளிஞ்சின்னு பேசிட்டு அடமட்டு பெல்லவும் கிடையாது. பேசினா நான் எனக்கு புரியலன்னா எனக்கு புரிய வைங்க, தப்பில்லை. பணம் அப்படின்ற ஒன்று செல்வம் என்கின்ற வகையில் வருதா? ஏன் செல்வமா? செல்வத்தில் அது ஒன்றா சேர்ந்துருக்குது. செல்வம் அப்படின்னு சொன்னா நிலையற்றது அப்படின்னு அர்த்தம். செல்வம் அப்படின்னு சொன்னா சில்லுனே இருக்குது, ஒரு இடம் நிற்காது, ஒரு இடத்துல அது இருக்காது. எதுவாக இருந்தாலும் இளமை ஒரு செல்வம் நிலைக்காது. இளமை ஒரு செல்வம் நிலைக்காது, வயசாயிடும். எல்லாமே ஆரோக்கியம் ஒரு செல்வம் எப்பவுமே இருக்குமா? நோயை வந்துடும். அப்போ செல்றது விட்டு விலகினே இருக்கிறதுனால அதில் ஒன்றும் பணம். இப்போ நம்ம செல்வம் பற்றிலாம் பேச வரல, மற்ற விஷயத்த செல்வம்னா உயர்ந்தது, இருக்கிறதுலே உங்களுக்கு கிடைக்க வேண்டியதே ரொம்ப சிறப்பாக கிடைக்க வேண்டியதுன்னா அது நாதம் தான் திருக்குறள்ல. உண்மையாக தான் நாதாக்கள்னே சொல்லுவார் thirumoolar. விசேஷம் அது உச்சக்கட்ட அனுபவம். ஒரு மனிதனின் உச்சக்கட்ட அனுபவம் எது? இறைநாதத்தோடு அல்லது உண்மையோடு அந்த சத்தத்தோடு அந்த சங்கூதிட்டாங்க பாருங்க. சங்கூதிட்டாங்கன்னா சத்தம் ஊதுறதுலாம் சங்கு இல்லை, சாப்பிடும் முன்னாடியே உங்களுக்கு ஊதணும், வந்து கேட்கணும். நாதத்தின் முடிவில் நாதாந்தால் இருப்பது அப்படின்னு சொல்றது. விநாயகர் பொம்மை போட்டிருப்பான், ஒரு காதில் சங்கு போட்டு வச்சிருப்பான். விநாயகர் பொம்மைக்கு காரணமே காது பெருசு, இருக்கிறதுலே பெருசு எது? யானைக்கு காது. ஏன்னா அது கேட்கறதுக்கு விசேஷம். அந்த பொம்மை விநாயகர் பொம்மை வந்து ஞானத்தின் உச்சம். ரொம்பலாம் புரிஞ்சுக்கூடாது. பொம்மையா பொம்மை கிடையாது, பொம்மையாவே பார்க்கணும். ஆனால் அது விசேஷம் இருக்குன்னு பார்க்கணும். கும்புறதுக்கு இல்லை இது. அது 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 தும்பிக்கை ஒரு பக்கம் திரும்பி இருக்கும். உன் காற்று உள்ள போகிறதுல எது விசேஷம் சொல்லி கொடுத்துருக்குறான். ஒரு பக்கம் போச்சுன்னா சீக்கிரம் செத்துருவேன் thirumoolar சொல்லுவார். அதை அந்த பக்கம் திருப்பி வச்சிருப்பான். அது அவ்வளோ விசேஷம் அந்த பொம்மை. பொம்மை அது கடவுள் இல்லை. அது கடவுள்னா ஒருத்தன் தர்க்கம் தான் பண்ணுவோம், அது கடவுள் இல்லைடா, கரெக்ட் தான். ஆனால் அது விசேஷமான பொம்மை, ஆழ்ந்த உண்மைகளை சொல்லித்தர பொம்மை, அநியாயத்துக்கு ரகசியங்களை உள்ள வச்சுங்கிற பொம்மை. நீ பார்க்க தெரியாம பார்த்து அதை வணக்க மாட்டோம் பண்ணுகிற, ஏன்னா எதுக்காக அது நீ வணங்கினுக்கிற?
கணபதி விஸ்டம்னு இருக்கவே இருக்கு.
அது நாலேஜ், வேற மாதிரியான ஒரு அறிவு. நம்ம பணம் பேசலாம். விலங்கு வரைக்கும் ஒன்றும் இல்லை, மனுஷனாயிட்டான். மனுஷனாயிட்ட பேர் இவங்களுக்கு தேவைகள்லாம் இருக்குது. ஒரு தேவையை இன்னொருத்தருக்கு, இன்னொரு தேவையை இன்னொருத்தருக்கு பூர்த்தி செய்யறதுக்கு பக்குவம் மனிதனுக்கு மட்டும்தான், மற்ற ஜீவர்களுக்கு இல்லை. மற்ற ஜீவர்களுக்குள்ள உறவாடினா வெறும் காமத்துக்காக மட்டும்தான் இருக்கும். என்னங்க? ஆமா, மனுஷன் மட்டும்தான் காமம் கடந்து உறவாடுறான். மற்ற ஜீவர்கள்லாம் உறவாடுறதுல பிசிக்கல் நீடு இருக்கும். அதுக்கு ஒண்ணு மேல ஒண்ணு இருக்கு. உடல் ரீதியான ஒரு தொடர்பு தேவைன்றதுனால மட்டும்தான் இன்னொன்னு. அந்த உடல் ரீதியான தொடர்பு இருக்கணும், திரும்ப வச்சுக்கணுன்றதுக்காக வேண்டி அதை கூட உறவாடி இருக்கும்.
இங்க அழிக்கிறதுக்கு கூட உறவாடின்னு இருப்பான். ஒருத்தனை சாகடிக்கணும், அதுக்காக உறவாடின்னு இருப்பான். ஓசோ கூடவே உறவாடின்னு இருந்தா ஒருத்தி அவனை சாவடிக்கிறதுக்கு. ஒருத்தனை அழிக்கிறதுக்கே உறவாடுறதுக்கான ஒரு பண்பு எங்கதான் இருக்குதுன்னா மனுஷங்கிட்ட மட்டும்தான் இருக்குது. மற்ற ஜீவன் கிட்ட அப்படி இல்லை. தன் தேவைகளுக்காக மட்டுமே உறவாடுது. இங்க தேவையை வேற மாதிரிலாம் இவனே கிரியேட் பண்ணிக்கிறான். அது மாதிரி இவனுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் ஒருத்தரால் ஒன்று செய்ய முடியுது, ஒருத்தருக்கு ஒன்று செய்ய முடியல. விலங்கு மாதிரியே வாழ்ந்த காலத்துல ஒன்றும் இல்லை மனுஷனுக்கு. அவன் போனா பறிச்சான், சாப்பிட்டான், அவன் தேவைகளை நிறைவேறினா எந்த உடம்புக்கு தேவைச்சோ அது கூட போயிட்டான். என்னாச்சு? அவன் சோசியல் செட்டப் வருது. இப்போ யாருக்கிட்ட யாருன்னா புணருதுன்றது போய் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள வச்சுக்கின்னு வசதியானவன், ஆண்மை பலம் உள்ளவன், வீரமானவன், கொஞ்சம் முதிர்ச்சியானவன் தனக்கான சில விஷயங்களை தேர்ந்தெடுத்துக்கினா, ஏன்னா தனக்கு அப்புறமா வாரிசு உருவாக்குறதுக்கு. தமிழச்சி அப்படின்னு ஒருத்தி சொல்றார். ரெவல்யூஷன் கொண்டு வரணும்னா பொம்பளை தான் முடியும், ஆம்பளை முடியாது. தரமான மனுஷங்களை உருவாக்குறது யாரு? பொம்பளை தான், ஆம்பளை கிடையாது. தரமான ஆணாண்ட புணர்ந்து ஒரு பிள்ளை பத்தி எவனா கல்யாணம் பண்ணிக்கின்றாகும். அவருடைய கோணம் தப்பு கிடையாது. தரமான பிள்ளையை உருவாக்கணும். அந்த சமூகம் சிறந்ததாக இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? அவ அந்த கோணம். அந்த மாதிரி இப்ப நம்ம பணத்தை பத்தி தெளிவா பேசிக்கலாம். வேணுமா வானாவா, கரெக்டா இல்லையா? பணம் ஒரு அற்புதம், பணம் ஒரு விசேஷம், பணம் ஒரு நடைமுறையில இருக்கிற ஒரு நல்லது. பேரே நாணயம், அதுக்கு பேரே நாணயம்.
ஆ.
நேர்மை, நேர்மையின் இன்னொரு பேர் அது நாணயம். துட்டு, காசு, மாலு, நாணயம். செல்வாக்கு, செல்வம் அப்படின்னா அதை உயர்வாகவும் அதை சொல்றதும் உண்டு. ஏன் அப்படின்னா பணம் என்ன அப்படின்னு ஒருத்தர் மீனை தராரு, 4 நாள் தாங்குமா?
தாங்காது.
தாங்காது. அவருக்கு அது 4 மீனுக்கு அரிசி கொடுக்குறான் ஒருத்தர். இவர் எத்தனை வந்து மீனுக்கு ஏற்ற அரிசி கொடுப்பானா? கொடுப்பான். அரிசி இவர் எத்தனை வந்து வச்சுக்கலாம், 4 நாள் தாங்கும். மீன் தாங்குமா?
தாங்காது.
அவ்வளோ மீன் அவரால் விற்க முடியுமா?
முடியாது.
முடியாது. என்ன செய்யுது? வேற எதாவது அதை கன்வெர்ட் பண்ணி வச்சா சரி. அரிசி எவ்வளோ நாள் தாங்கும்? ரொம்ப நாள் தாங்குமா? நிலைத்த தன்மையில் இல்லை. மாடை ஒரு கருவியை வச்சுக்கலாம். நீ பிடிச்ச இதுக்கெல்லாம் மாடு காரணமாக வச்சுக்கோ. அதனால தான் மாடை செல்வமாக சொல்றது. பணத்துக்கு பேர் மாடு. மாடு அல்ல மற்றவை அப்படின்னு தான் சொல்றது. காமதேனு அப்படின்னு மாடை சிம்பிளாக வச்சுக்கிறதுக்கு காரணம் பணம் ஒரு காலத்துல இருந்தது காரணம் அது. மாடு ஒரு பணத்துக்கு இன்னொரு மாற்று பொருள், தன் உழைப்புக்கு மாற்று பொருள். மீனை எடுத்து போய் வச்சு மாடு வாங்கிப்பாரு. நிறைய மாடு எடுத்து வந்து வீட்டில் வச்சுப்பாரு. இவர் பணம் தேவை போது ஒரு மாடு எடுத்துன்னு போய் கொடுத்து அரிசி வாங்கி வந்துடுவார். ஒரு மாடு எடுத்துன்னு போய் கொடுத்து நிலம் வாங்குவார். ஒரு மாடு எடுத்துன்னு போய் கொடுத்து ஒரு பொருள் வாங்குவார். மாடு தான் அப்போ மாற்றுப் பொருளாக ஒரு பழக்கத்தை பண்டம் மாற்றுக்காக.
பண்டமாற்று.
அப்படிலாம் இல்லை. வலுவானவங்களாம் வந்துட்ட பேர் என்ன பண்ணிட்டான், தன் முத்திரைகளை பதித்து இது காசு அப்படின்னு சொல்லிட்டான். வலுவானவங்களாம் வந்துட்டு நீ என்ன சம்பாதிச்சாலும் அது அந்த உன் உழைப்பெல்லாம் எனக்கு மாத்திக்கோங்க. ஓசோ உள்ள போனீங்கன்னா அவன் துட்டே வேற, அங்கே போனால் கரன்சி வேற, உன் பணத்தெல்லாம் கொடுத்துட்டு மாற்றிக்கணும். அங்கே போனால் அவன் கொடுக்குற காசுல நீங்கள் நீச்சல் குளத்துக்கோ எதுக்கோ போகணும். கிளப்புங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா காசு வேற, கிளப்பு உள்ள கரன்சி வேற வச்சுருப்பான். இங்கேயே போனீங்கன்னா இந்த கடைகளில் கூட சில இடத்துங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் சிஸ்டம் வந்துக்கிறாங்க. ஏன்னா ஐடியா உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன், அதில் பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி மாற்றா இன்னொரு பொருளை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரி பணம் நாடு நாடுக்கு தலை இன்னைக்கெல்லாம் காரணம் அந்த அந்த காலகட்டத்திலேருந்தே வலுவானவன் கண்டுபிடிச்ச ஒரு பொருள் இருந்து செப்பு தகடில் முத்திரை அதுக்கு ஒரு வேல்யூ. ஆனால் ஒரு அணா கால்னா துட்டு, அதில் ஒரு ஓட்டை போடுறது, சிம்பிள் போடுறது, அளவு போடுறது, இப்படி பல பல விதமாக பணத்தை அது மாதிரிலாம் செஞ்சு பல கோணங்களில் பண்ணுறது. அந்த புக்கை அங்கேயே வச்சிருக்கலாம், அங்கேயே புக்கை வச்சுட்டாலுமே கூட கொடுக்கலாம். சின்ன விஷயம் தானே. எப்போ கற்றுக்க போறீங்க? கொஞ்சம் உள்ள பேசுங்க. அப்போ இந்த காசு அப்படின்ற ஒன்று வெளியே கண்டுபிடிச்சி அதுக்கு நிலையான ஒரு பொருள் இரும்புலையோ தங்கத்திலையோ வெள்ளிலையோ பண்ணி நிர்ணயம் பண்றான் வேல்யூக்கு. ஒன்னாச்சு பொருள்களை மாத்துறதுக்கெல்லாம் நீ எந்த நாட்டில் அடிமையா இருக்கிறியோ உன் நோட்டில் இருக்கிற உன் பணம் நீ வச்சிருக்கிறேன்னா அந்த நாட்டுக்கு அடிமையா இருக்கிறேன்னு அர்த்தம். அதோட அந்த காசு தான் நீ வச்சிருக்கிற. இன்னொரு நாட்டில் செல்லாது. ஒரு நாட்டு நானே இன்னொரு நாட்டில் செல்லாது, மாற்றணும்.
மாத்திடுறேன்.
அதுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் வச்சிருப்பான். ஒரு நாட்டில் ஒரு வேல்யூ, இன்னொரு நாட்டில் இன்னொரு வேல்யூ. அதுக்கு ஒரே வேல்யூ எல்லாருக்கும் கிடையாது. பணம் என்பது நிலைத்த தன்மையில இந்த சமூகத்துல எல்லாருக்கும் ஒன்னான ஒண்ணு இன்னும் கண்டுபிடிக்கல. மனுஷன் ஒன்றும் கண்டுபிடிக்கல. மனித அறிவு இன்னும் வளர்ச்சி அடையல. எல்லாருக்கும் ஒரே காசு தானே இருக்கணும். எல்லாம் மனுஷன் எல்லாருக்கும் ஒரே காசு தானே இருக்கணும். இன்னும் சரியான ஒரு மாத்தை இன்னும் கண்டுபிடிக்கல. அப்படி ஒன்றும் சிந்திக்கவும் இல்லை. இன்னும் இந்த கேள்வி யாரும் முன்வைக்கவும் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டா ஒருத்தன் ஒருத்தன் ஏமாத்திருக்கிறான். ஏன் அப்படின்னா தந்திரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பணம்ன்ற ஒண்ணு கண்டுபிடிச்சிங்க எதுன்னு கேட்டீங்கன்னா பாதுகாப்பு. மன்னன் தான் செஞ்சாலும் அதை தான் இப்போ செஞ்சுருக்கிறான். அதுல இருந்து வெளியே வரக்கூடாதுன்ற முயற்சியிலேயே இன்னைக்கு வந்துருக்கிறான். என்ன புரிஞ்சுக்கணும்னு பேச தெரியும், புரிஞ்சவனோட பேசுறதுக்கு அவங்க அலோவ் பண்றது இல்லை. ஏன்னா அவன் மொழி எளிமையா இருந்து கேள்வி சாதாரணமா இருக்குது, இவன் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதை பேசணும்னா நீ போட்ட எல்லாம் போட்டு நல்லா பேசணும். இவன் சாதாரண பேசினா எப்படி ஒத்துக்க முடியும்? அப்படி இவங்க நினைச்சுருக்கான். அறிவாளினா இப்படி இருக்கணும். தரனா இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணல, சிந்திக்கல. அந்த வலுவானவன் கண்டுபிடிச்ச காசு என்னாச்சு, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளவே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள மட்டுமே செல்ல தகுந்ததா இருந்தது, இருக்குது. இன்னைக்கும் அது எல்லைகளை மட்டும்தான் மாறி இருக்குது.
இன்னைக்கு என்னதான் பண்ணி வச்சிருக்குது? அது ஒரு எல்லைக்குள்ளதான் மாறிடுது. இந்தியன் கரன்சி பாகிஸ்தான்ல செல்லாது, சிங்கப்பூர்ல பக்கத்து நாட்டிலே பாகிஸ்தான்ல செல்லாது, சீனாவில செல்லாது. மனுஷன் ஒண்ணுதானா? மனுஷன் உழைப்பு ஒண்ணுதானா? கடல் ஒண்ணுதானா? கடல்ல இருந்து எடுத்த மீன் ஒண்ணுதானா? நெல் ஒண்ணுதானா? அறுத்த நெல் ஒண்ணுதானா? எல்லா பொருளும் ஒண்ணுதானா? கோதுமை ஒண்ணுதானா? எல்லாம் ஒண்ணுதான். ஆனா அதுக்கு நிர்ணயிக்கப்பட்ட காசோட விலை
வேற.
வேற வேற. எப்படி இது? இந்த கேள்வி கேட்கறது இல்லை. பொருளாதார வல்லுநர்கள் ஆயிட்டாங்க எல்லாரும். பொருளாதாரத்தை படிக்கிறான், புரிஞ்சுக்கவே இல்லை. அது வந்து அதை தாண்டி ஒன்றும் சிந்திக்கவே மாட்டேன்றான். அதை தாண்டி என்ன பண்ண மாட்டேன்றான், சிந்திக்கவே இல்லை, அப்படியே இருக்கான். அப்போ இந்த கரன்சி அடிச்சு அடிச்சு அவர் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, ப்ராமிஸ் டு பே. இப்போ இன்னைக்கு நடைமுறையில், அன்னைக்கு ஒரு மன்னன் செஞ்சான், இன்னைக்கு சுதந்திரம் வாங்கி தனியான ஒன்று கட்டுப்படுத்துறான். ஒரு கூட்டமாக இருந்து ஒருத்தர் ஒருத்தரா இதை ஒரு ஒருத்தரா செஞ்சு கூட்டமாக ஆக்கி பணத்தை பிரித்து வச்சுக்கிறாங்க. இப்போ இருக்கட்டும், இந்த பொருளாதாரம் இன்னும் வளர்ச்சி அடையல, பணத்தை பற்றின இன்னும் தெரிஞ்ச ஞானம் வரல, எல்லாருக்கும் ஒன்றான பணம் ஒன்றும் கண்டுபிடிக்கல. இது ஒரு பக்கம் ஏக்கமா இருக்கும். இப்போ ஒண்ணு இருக்குது, என் உழைப்பு வேற ஒன்னா மாறுது, என் உழைப்பு வேற ஒன்னா மாறுது. இந்த இப்படி நான் அப்படி விட்டுற முடியாது. எல்லாருக்கும் பொதுவான ஒரு பணம் கண்டுபிடிக்க நான் விட்டுற முடியாது. ஏன்னா அந்த பொதுவான ஒரு பணம் கண்டுபிடிக்காத வரைக்கும் மனிதன் நிறைவடைதல் அல்லது பணத்தால் திருப்தி அடைதல் சாத்தியப்படுவதே இல்லை. ஏழை பணக்காரன் எப்பவுமே இருந்து நிற்கும். அடிமை முட்டா சுதந்திரம் இல்லாத இருந்தாலும் ஹியூமன் ரைட்ஸ் பேசினாலும் சரி, என்ன சுதந்திரம் பேசினாலும் சரி, என்ன.